வணக்கம். இன்னைக்கு Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அளவுக்கு அதிகமான தலையத்து கிடேரி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணுறோம். தலையத்து கிடேரியை வந்து வாங்குறதுல என்னென்ன பெனிஃபிட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்து மூணாயிரத்து மாடுகள் வாங்குறதுல என்ன பெனிஃபிட் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க போகிறோம். தலையத்து மாடுகள் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் தலையத்து மாடுகளில் வந்து நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வந்து பார்த்திங்கன்னா காம்பில் வந்து பிரச்சனை இருக்காது. அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம். இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடாரி வாங்கும்போது ஒரு பத்து வருஷ காலங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடுகள் மாற்ற வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. ஒரு பத்து வருஷ காலத்துக்கு நம்ம மாடுகளை மாற்றாமல் அதே மாடுகளை வச்சுக்கலாம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடேரிகளில் வந்து வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா தலையீத்து கிடேரிகளில் பெருங்கூட்டு மாடுகள் வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்து மூணாயிரத்துக்கு போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரியான மாடுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நம்ம எவ்வளோ அமௌண்ட்டு கொடுத்தாலும் அந்த மாதிரி மாடுகள் கிடைக்காது. தலையத்தில் ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்தில் உள்ள மாடுகள் வந்து வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது ஒரு அறுபது ரூபாலேருந்து ஒரு எழுபத்தஞ்சு ரூபாக்குள்ளே மாடு வாங்கிடுவீங்க. அதே மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது உங்களுக்கு ஒரு ஒரு நாளைக்கு பதினஞ்சுலேருந்து பதினேழு லிட்ரு தாராளமாக கறக்கும். ஆனால் நீங்கள் ரெண்டாயிரத்துக்கு போகும்போது குறைஞ்சது ஒரு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணு லிட்ரு வரைக்கும் தாராளமாக கறக்கும். ஏன்னா தலையீத்து மாடுகளில் பெருங்கூட்டு மாடுகளில் எடுக்கும்போது உங்களோட டேஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் வளர்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டு அஞ்சாவது மாதம் நீங்கள் சென ஊசி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் மாதத்தில் நீங்கள் கறவை நிப்பாட்ட ஆரம்பிச்சிருவீங்க. ஏழாம் மா மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கறவை நின்றோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு மாதங்கள் வந்து பார்த்திங்கன்னா மடி நல்லா சுருங்கி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒம்பது மாதம் தாண்டி பதினஞ்சாவது நாளுக்குள்ளே கன்று போடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா மடி நல்லா பெரிய லெவலில் வந்து உங்களுக்கு ஈனும். அதனால் உங்களுக்கு காம்பு பிரச்சனையும் வராது. நீங்கள் எதிர்பார்த்த கறவையும் இருக்கும். அது மாதிரி நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மையும் அளவுக்கு அதிகமாக ஆயிரும். அது மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ரெண்டாயிரத்து மூணாயிரத்துக்கெலாம் செனை போடுறது வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மாதத்துக்கு மேலே தான் போடணும். அப்படி அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு ரெடி ஆயிரும். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய தலையீத்து கிடாரி குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் பால், அதுவும் பெண் கண்ணோடு இருக்கக்கூடிய கிடாரி தான் நம்ம போட்டிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாலு காம்புலேயும் சுரப்புகள் சூப்பராக இருக்குது. காம்போட நீளங்களும் கூடுதலாக இருக்குது. பண்ணை தேவையாளர்களாக இருந்தாலும் சரி தான், நம்ம தலையீத்து கிடேரி ஒன்று எடுத்தோன்னு இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டாயிரத்து மாட்டில் ரெண்டு அந்த மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணி கொண்டு போனால் அந்த ரெண்டாயிரத்து மாடுகள் மூணாயிரத்து மாடுகள் நம்ம எடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்ச காலத்தில் கொடுத்துட்டு அந்த தலையீத்து கிடேரி அதுக்குள்ளே நமக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிடும். அப்படி அந்த மாதிரி ஒரே மாதிரி மூணாயிரத்து மாடே எடுத்து பண்ணைகள் ஒரே நேரத்தில் லாபம் டப்புன்னு கிடைக்கும். அப்படியே அப்புறம் மொத்தமாக லாஸ் ஆயிரும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கலப்படமாக தான் எடுக்கணும் பொருளை பொறுத்தவரை. இன்னும் நிறைய பேர் ஜெர்சி எடுக்கணும்னா ஜெர்சி மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஹெச்எஃப் எடுக்கணும்னா ஹெச்எஃப் மட்டுமே எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படி எடுக்கக்கூடாது. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஹெச்எஃப் எடு மாடு எடுத்தீங்கன்னு இருந்ததுன்னா ஒரு ஜெர்சி போடலாம், பால் ஈக்குவலான ஃபேட் வந்துடும். இல்லைன்னா ரெண்டு மாட்டுக்கு ரெண்டு ஜெர்சி கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு ஜெர்சி மேலே தான் ரொம்ப ஆசை இருக்குன்னு இருந்தவங்க.
ஒரேடியாக ஹெச்எஃப்பும் போடாமல் ஜெர்சியும் போடுறது ரொம்ப பண்ணையில் லாபகரத்துக்கு வரும். பால்கள் டிகிகளுக்கு டிகிரிகளுக்கு கரெக்டாக வரும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம தலையத்து கிடேரிகள் மாடுகள் எடுக்கும்போது எல்லா மாடுமே வந்து பார்த்திங்கன்னா கொம்பு சின்னதாக தான் எடுப்போம். ஏன்னா மூணு ஈத்து நாலு ஈத்து போகும்போது மாடு வந்து ஜாதி அழுத்தத்தில் இருக்கும். நம்ம திடீர்னு ஒரு நாலாயிரத்துலேயோ மூணாயிரத்துலேயோ விற்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வயசாக தெரியாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. பாதி அழகு இருந்தால் மட்டும்தான் ஒரு பொருளை வந்து யாருக்காக இருந்தாலும் பிடிக்கும். அழகு இல்லாமல் பாலை மட்டும் பார்த்து யாரும் வாங்க மாட்டாங்க. மாட்டை பொறுத்தவரையில் இப்போ நம்ம வீடியோ போடுறோம்னா எல்லா மாடுகளுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கை கடக்கமாக நாலு கால்களும் ஒரே மாதிரி, மடி ஒரே செட்டோட, காம்புகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முன்னே இருக்கக்கூடிய ரெண்டு காம்பு ஒரே மாதிரி, பின்ன இருக்கக்கூடிய ரெண்டு காம்புகள் ஒரே மாதிரி, அந்த மாதிரி ஒரே சரிசமமாக ஈக்குவலாக பார்த்து எடுப்போம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விருப்பப்படுவாங்க. நம்ம கொடுக்கக்கூடிய மாடுகள் அவ்வளவுமே வந்து பார்த்திங்கன்னா கறவைகளுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் இருக்காது. தலையீத்து மாடாக இருந்தாலும் நின்ன இடத்துல நின்று பால் கறக்கும், உதைய வைக்க இருக்காது. ஆனால் தலையீத்து மாடுகள் வாங்கும்போது குறைஞ்சது ஒரு மூணு நாளைக்கு காலை தூக்கி வைக்கும். அப்போ வந்து நம்ம ஃப்ரெண்டில் வந்து ஒரு யாராச்சும் ஒரு ஆள் நின்னா வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலை வந்து தூக்கி வைக்காமல் கொஞ்சம் பயந்து போய் நிற்கும். மூணு நாளைக்கு பிறகு முன்னாடி யாருமே நிற்க வேண்டிய தேவைகள் இருக்காது. அதுமாதிரி தலையீத்து மாடுகளில் மொதல் கறக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மடியில் வந்து ஜுர நீர் இருக்கும். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கறந்துருங்க, பாலை மடியில் வைக்கவே வைக்காதீங்க. இன்னொன்று வந்து நிறைய பேர் சிமெண்ட்டு தரை தான் மாட்டுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறீங்க. மாட்டுக்கு வந்து எப்போவுமே பெஸ்ட்டு வந்து மண் தரை தான். ஏன்னா வந்து மண் தரையில் மெயின்டைன் பண்ண முடியாது, யூரின் பாஸ் ஆகி பாஸ் ஆகி சகதியாயிரும். அதனால் நம்ம அதில் வளர்க்க முடியாது. பெரும்பாலும் ஈன மாடாக இருந்தாலும் சரி தான், ஈன்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னே வந்து சரி தான். நம்ம மாடுகளை மண் தரையிலே போட்டுகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து கிடேரிகளுக்கு மடியில் இருக்கக்கூடிய நீர் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாகும். மடியில் வந்து ஜுர நீர் மடியில் இருக்கும் எப்போவுமே, அது கம்மியாகும். உங்களுக்கு வேறு வேறு டீட்டெயில் ஏதாச்சும் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு பெரும்பாலும் கால் பண்ணிவிட்டு வாங்க. நான் விஜய் டைரி ஃபார்மில் வந்து பார்த்திங்கன்னா தலையீத்து மாடுகள், ரெண்டாயிரத்து மாடுகள், சூப்பர் சூப்பர் மாடுகள் இருக்கும். நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து நாகர்கோவில், தூத்துக்குடி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான மாடுகள் போகுது. உங்களுக்கு மாடு வேணும்னா வாங்க.